வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னை பேராலய வரலாறு. வங்கக் கடலோரம் பனைமரச்சோலையில் அமைதியான சூழலிலே உள்ள வேளாங்கண்ணி என்னும் சிற்றூரில் அமைந்திருப்பதுதான் தூய ஆரோக்கிய அன்னை திருத்தலம் பேராலயம். அனைத்துலக புகழ்பெற்ற இந்த மரியன்னையின் திருத்தலம் கீழை நாடுகளின் லூர்து நகர் என்று பெருமையோடு அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலம் தஞ்சை மறைமாவட்டத்தின் கலங்கரை தீபமாக திகழ்கிறது. இந்த திருத்தலத்திற்கு கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் சார்ந்த லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அன்னையின் அன்பை பருகி செல்கிறார்கள். அவதியுறும் மக்களை அரவணைத்து தேற்றி வரும் அத்தாயின் பரிவையும் பாசத்தையும் அனுபவித்து மகிழ்ந்து நெகிழ்ந்து போகிறார்கள் பக்தர்கள். நாகரீக பழமையும் ஆழ்ந்த ஆன்மீகமும் நிறைந்த இந்திய திருநாட்டில் அமைந்திருக்கும் வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயம் பண்பாட்டினாலும் மொழியினாலும் சமயத்தினாலும் வேறுபட்டிருக்கும் மக்களெல்லாம் சங்கமிக்கும் ஒரு புண்ணிய பூமியாக திகழ்ந்து வருகிறது. மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் ஈடு இணையற்ற சான்றாக நின்று மிளிர்கிறது வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயம். அன்று எவருக்கும் தெரியாத சிற்றூராக வங்க கடலோரம் இருந்த வேளாங்கண்ணி இன்று உலக புகழ்பெற்ற திருத்தலமாக வளர்ந்து உயர்ந்து நிற்கின்றது. இது எப்படி என்பதை அறிய அனைவரும் ஆவலுடன் இருக்கலாம். இத்தகைய மாட்சிமிக்க வளர்ச்சிக்கு காரணம் என்ன? பலருக்கும் தெரியாத இச்சிற்றூரை மாதாவே தேர்ந்தெடுத்து காட்சி தந்து ஒப்பற்ற திருத்தலமாக, அதுவும் உலக புகழ்பெற்ற மரியன்னையின் திருத்தலமாக மாற்றியிருக்கிறார் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இந்தியாவின் தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள வேளாங்கண்ணி என்னும் சிற்றூரில் உள்ள பெருமைமிகு புகழ்மிகு கத்தோலிக்க திருத்தலமாகிய இவ்வாலயம் தூய ஆரோக்கிய அன்னையின் பெயரால் கட்டப்பட்டதாகும். 16ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த 3 புதுமைகளினால் இந்த வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையின் பக்தி பரவலாயிற்று. முத்தான 3 புதுமைகள். முதல் புதுமை, பால் விற்ற இடையர் குல சிறுவனுக்கு அளித்த காட்சி. ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் நாகப்பட்டினத்தில் இருந்த ஒரு செல்வந்தருக்கு வேளாங்கண்ணியில் வாழ்ந்த ஓர் இடையர் குல சிறுவன் ஒருவன் ஒவ்வொரு நாளும் பால் கொண்டு போய் கொடுப்பது வழக்கம். ஒரு நாள் அதே போல் பால் கொண்டு போகும்போது கடுமையான வெப்பம் தாக்கவே அந்த சிறுவன் சற்று இளைப்பாறும் விதமாக அங்கே இருந்த ஓர் ஆலமரத்தின் நிழலில் குளத்துக்கு அருகே சற்று ஓய்வெடுத்தான். அப்போது சூரியனை விட அதிக பிரகாசமான ஒளி ஒன்று அவன் முகத்தில் பட்டது. உடனே அவன் கண் விழித்தான். அங்கே அவன் கண்ட காட்சி, விண்ணக அழகு நிறைந்த அன்னை தெய்வீக திருக்குழந்தையை கையில் ஏந்தியவராய் திருக்காட்சி தந்தார். அந்த அன்னை தாய்மை புன்னகை தவழ தனது குழந்தைக்கு கொஞ்சம் பால் தருமாறு அந்த சிறுவனை கேட்டார். விண்ணக அழகிலே மிதந்து வந்த அத்தாயின் வேண்டுதலை அந்த சிறுவனால் புறக்கணிக்க முடியவில்லை. அச்சிறுவனும் பால் கொடுக்க அந்த குழந்தையும் பருகியது. சில வினாடிகளில் அந்த தேவ அன்னையும் அத்திருக்குழந்தையும் அந்த இடத்திலிருந்து மறைந்தனர். நாகையில் உள்ள செல்வந்தரின் வீட்டுக்கு வந்ததும் அந்த சிறுவன் தான் காலம் தாழ்த்தி வந்ததற்காகவும் பாலின் அளவு குறைந்து இருப்பதற்காகவும் செல்வந்தரிடம் மன்னிப்பு வேண்டினான். சிறுவன் இவ்வாறு சொல்லிக்கொண்டு இருக்கும் போதே என்ன ஆச்சரியம்! சிறுவன் சுமந்து வந்த பால் குடம் நிறைந்து வழிந்தோடியது. இதை பார்த்த செல்வந்தர் அந்த சிறுவனிடம் சற்று விளக்கமாய் கேட்டார். அச்சிறுவனும் தான் வரும் வழியில் விண்ணக அழகை மிஞ்சும் தாய் தன் குழந்தையுடன் தனக்கு காட்சி தந்ததையும் அத்தாயின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த தெய்வீக குழந்தைக்கு சிறிதளவு பால் கொடுத்ததையும் சொல்லி முடித்தான். அப்போதும் பால் நிரம்பி வழிவது நிற்கவே இல்லை. உடனே அந்த செல்வந்தர் சிறுவன் குறிப்பிட்ட இடத்திற்கு விரைந்து வந்தார். அன்னை காட்சி தந்த அந்த இடத்தில் இருந்த ஆலமரமும் அந்த குளமும் சற்று வித்தியாசமாகத்தான் தெரிந்தது அந்த செல்வந்தருக்கு. உடனே அவர் அப்புனித தலத்தில் தாழ்பணிந்து வணங்கினார். சிறிது காலத்தில் தெய்வீக தாய் காட்சி அளித்த அத்திருவிடத்தில் சிற்றாலயம் எழுப்பப்பட்டது. அதுவே இன்று நம் கண்முன் காட்சியாய் நிமிர்ந்து நிற்கும் பழைய வேளாங்கண்ணி மாதா குளம். அன்று மாதா காட்சி கொடுத்த அந்த குளத்து நீர்தான் இன்று வேளாங்கண்ணி மாதா குளத்து தீர்த்தமாக பக்தர்களால் பக்தியோடு பருகப்படுகிறது. மருத்துவரால் கைவிடப்பட்ட பல நோய்கள் பிணிகள் தீர்க்கும் அரும் மருந்து இந்த வேளாங்கண்ணி மாதா தீர்த்தம் ஆகும். இரண்டாம் புதுமை, மோர் விற்ற கால் முடமான சிறுவனுக்கு அளித்த காட்சி. சில ஆண்டுகளுக்கு பிறகு வேளாங்கண்ணி அன்னையின் இரண்டாவது காட்சி வேளாங்கண்ணி சிற்றூரிலேயே அமைந்துள்ள நடுத்திட்டு என்ற இடத்தில் நடைபெற்றது. அங்கே கால் ஊனமுற்ற ஒரு சிறுவன் மோர் வியாபாரம் செய்து வந்தான். அப்போது ஒரு நாள் மீண்டும் எழில்மிகு தோற்றத்துடன் வேளாங்கண்ணி அன்னை தனது குழந்தை இயேசுவுடன் காட்சி தந்து தனது குழந்தைக்கு சிறிதளவு மோர் தருமாறு கேட்டார்.
தாயின் பேரழகையும் குழந்தையின் தெய்வீக திருமுகத்தையும் கண்டு வியந்து மகிழ்ந்த சிறுவன் குழந்தைக்கு மகிழ்வுடன் மோர் வழங்கினான். அப்போது அந்த பேரழகு பெட்டகத்தாய் அந்த கால் ஊனமுற்ற சிறுவனிடம் பின்வருமாறு சொன்னார். மகனே, உடனே நாகப்பட்டினம் சென்று அங்கே வாழும் கத்தோலிக்க கிறிஸ்தவர் ஒருவரிடம் நீ கண்ட இந்த காட்சியினை கூறி இந்த இடத்தில் மக்கள் ஒன்று சேர்ந்து கடவுளை வழிபட ஓர் ஆலயம் கட்ட சொல்வாயாக என்றார். ஆனால் அந்த சிறுவனோ தான் கால் ஊனமுற்றவன், என்னால் எப்படியம்மா போக முடியும் என்ற ஏக்க பார்வையோடு வேளாங்கண்ணி அன்னையை பார்க்கிறான். அவனின் ஏக்கத்தை புரிந்து கொண்ட வேளாங்கண்ணி அன்னை, மகனே எழுந்து நட என்ற வார்த்தைகளை உதிர்க்கிறார் மரியன்னை. உடனே அந்த சிறுவனின் ஊனமுற்ற கால்களிலே ஒரு புது ரத்தம் பாய்வது போல் தோன்றியது. அந்த சிறுவனும் உடனே எழுந்தான், நடந்தான், ஓடினான். அந்த சிறுவனின் ஓட்டம் நாகப்பட்டினத்தில் வாழ்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர் வீடு வரை தொடர்ந்தது. வீட்டிற்கு சென்று நடந்ததை சொன்னான். அவனின் வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியம் அடைந்தார் அந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர். அதற்கு முந்தைய இரவில் அந்த கத்தோலிக்க கிறிஸ்தவரின் கனவில் வேளாங்கண்ணி அன்னை தோன்றி ஆலயம் கட்டச் சொன்னதை நினைவு கூர்ந்தார். உடனே அந்த சிறுவனுடன் வேளாங்கண்ணி அன்னை காட்சி கொடுத்த அந்த இடத்திற்கு வந்தவுடன் தெய்வீக தாயின் குரலும் கேட்டது. மகனே, இந்த இடத்திலேயே ஆலயம் கட்ட வழி செய்வாயாக என்பதாய். இதை கேட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர் அந்த ஊர் மக்களின் உதவியுடன் அன்னைக்கு ஓர் ஆலயம் கட்டி முடித்தார். அதுவே இன்று நாம் காணும் வேளாங்கண்ணி அன்னை வீற்றிருக்கும் பேராலயம். மூன்றாம் புதுமை, புயலில் சிக்கிய போர்ச்சுகீசிய மாலுமிகளின் கப்பலை பத்திரமாக கரை சேர்த்தது. கிபி 17ஆம் நூற்றாண்டிலே வேளாங்கண்ணி அன்னையின் மூன்றாவது புதுமை நிகழ்ந்தது. அப்போது சீனாவில் உள்ள மாக்காவிலிருந்து போர்ச்சுகீசிய வியாபார பாய்மர கப்பல் ஒன்று கொழும்பு நோக்கி பயணம் செய்து கொண்டு இருந்தது. வழியில் கடுமையான புயலால் அந்த கப்பல் தாக்கப்பட்டது. அந்த கப்பலில் இருந்த மாலுமிகள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கடலில் மூழ்கப் போகிறோமே என்று பயந்து அஞ்சி நடுங்கினார்கள். புயலின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கப்பல் மூழ்கும் நிலை நெருங்கியது.
அந்த நிலையில் மாலுமிகள் அனைவரும் கன்னி மரியாவிடம் கரம் குவித்து கண்ணீரோடு ஜெபித்தார்கள். அம்மா மரியே, எங்களை இந்த கடும் புயலிலிருந்து காப்பாற்றும். நாங்கள் நலமுடன் கரை சேரும் இடத்தில் கன்னி மரியே உமக்கொரு ஆலயம் எழுப்புகிறோம் என்று நேர்ந்து கொண்டார்கள். சிறிது நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக புயலின் ஆக்ரோசம் குறையத் தொடங்கியது. அவர்கள் புயலில் சிக்கிய கப்பலும் ஓரிடத்தில் கரை சேர்ந்தது. அன்றைய தேதி செப்டம்பர் 8. அது கன்னி மரியாவின் பிறந்த நாள். கப்பல் கரை சேர்ந்த இடம் வேளாங்கண்ணி கடற்கரை. மாலுமிகள் தாங்கள் நலமுடன் வந்து சேர்ந்ததற்காக இறைவனுக்கும் கன்னி மரியாவுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி செலுத்தி நன்றி காணிக்கையாக அன்னைக்கு சிற்றாலயம் ஒன்று எழுப்பினார்கள். போர்ச்சுகீசிய மாலுமிகள் எப்போதெல்லாம் வேளாங்கண்ணி கடற்கரை வழியாக செல்கிறார்களோ அப்போதெல்லாம் மீண்டும் மீண்டும் தாங்கள் கட்டிய சிற்றாலயத்திற்கு வந்து அன்னையை வணங்கி செல்வது வழக்கம். அப்படி வரும்போது ஒருமுறை தாங்கள் கட்டிய சிற்றாலயத்தை விரிவாக்கம் செய்யும் பொருட்டு அந்த மாலுமிகள் தாங்கள் கொண்டு வந்த பீங்கான் ஓடுகளை வேளாங்கண்ணி அன்னை ஆலய பீடத்தில் பதித்து ஆலயத்தை அழகுபடுத்தினார்கள். அந்த பீங்கான் ஓடுகளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நிகழ்வுகள் அழகான முறையில் வண்ணம் தீட்டப்பட்டு உள்ளன. அவை வேளாங்கண்ணி அன்னை திருத்தல பீடத்தை அலங்கரிக்கும் அழியா ஓவியங்களாக, இரவா காவியங்களாக வேளாங்கண்ணி அன்னை திருத்தல பீடத்தில் இன்றும் காணப்படுகிறது. இவ்வாலயத்தின் திருவிழா கன்னி மரியாவின் பிறந்த நாளும் போர்ச்சுகீசிய மாலுமிகள் கரை சேர்ந்த நாளுமான செப்டம்பர் 8 அன்று தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வாலயத்தின் மேற்கில் உள்ள விரிவாக்க முகப்பு பிரான்ஸ் நாட்டின் லூர்து நகரில் உள்ள பேராலயத்தின் வடிவில் கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னை நவநாள். முதலில் ஜெபமாலையும் வாழ்க அரசியே ஜெபமும் சொல்ல வேண்டும். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னைக்கு மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு கடவுளாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பிறப்பு நிலை பாவமில்லாமல் உற்பவித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகம் படைக்கப்படும் முன் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இன்ப வனத்தில் முதல் பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவ இருளை அகற்றுகின்ற ஞான ஒளியான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விடிவெள்ளி என இறைவாக்கினரால் போற்றப்படும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனு குலத்திற்கு அருள்மழை பொழியும் மேகமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா நன்மை தனத்துக்கும் பாத்திரமான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முதுபெரும் தந்தையர்களால் தூயவள் என அழைக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அகங்கார பேயின் தலையை மிதித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இஸ்ராயேலரின் 16 அரச குலங்களுள் சிறப்புற்ற குலத்தில் உதித்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பேறு பெற்ற அன்னம்மாள் சுவக்கனின் திருமகளாக பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூதர் புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள் ஒளியோடு பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமை அளிக்க பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகமும் மண்ணகமும் போற்றிடும் அழகுடன் பிறந்த தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் கொடைகளை எல்லாம் பெற்றுத்தரும் இறை குலக் கொழுந்தான தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா காலத்திற்கும் இறைவனின் திருமுன் இருக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்விட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனித குலத்தின் மகிழ்ச்சியாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறந்தவுடன் விண்ணகத் தந்தைக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது அழகுக்கு ஏற்ப மரியா என்னும் புதிய பெயர் சூட்டப்பெற்ற தூய ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் கன்னியாக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியராக விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயுற்றோரின் துன்பத்தை அகற்றி நலமருளும் தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதர்களின் விண்ணக முடியென விளங்கும் தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. விண்ணகத் தந்தையே இறைவா, தூய கன்னி தாயாகிய அன்னை மரியாவை எல்லா அருட்கொடைகளாலும் அலங்கரித்து உமது திருமகனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக முன்னரே தெரிந்து கொண்டீரே. இந்த உத்தம தாய் எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை, பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக. இந்த தாயின் வழியாக ஆரோக்கியமும் எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் பெற்றவர்களாய் தூய்மையின் வழி நடந்து விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.